அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. உயர்நீதிமன்றங்கள்லையும் உச்ச நீதிமன்றங்கள்லையும் நடக்கிற வழக்குகளை பற்றி தமிழில் சொல்லி அதில் சொல்லப்பட்டு இருக்கிற தீர்ப்பை டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்கையும் கொடுத்து நம்ம சேனலில் Case அண்ட் Judgement டுங்கிற பிளேலிஸ்ட்டில் பல வீடியோக்களை நான் வெளியிட்டுக்கிட்டு வர்றேன். அந்த வகையில் பிள்ளைங்களுக்கு பெற்றவங்க எழுதி வச்ச செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்கிறது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டு இருக்கிற முக்கியமான ஒரு தீர்ப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம பெத்த பிள்ளைங்க நம்மளை நல்லா கவனிச்சுக்குவாங்கன்ற நம்பிக்கையில தான் பெத்தவங்க அவங்க பேர்ல இருக்க சொத்தை அவங்களோட பிள்ளைங்க பேர்ல எழுதி வைக்கிறாங்க. ஆனா இப்படி சொத்து கைக்கு வந்த பிறகு அந்த பிள்ளைங்க பெத்தவங்களை சரியா கவனிக்கிறதே இல்லை. இதனால பிள்ளைங்க பேர்ல சொத்தை எழுதி வச்ச பல பெற்றோர்கள் அதை எதிர்த்து என்ன செய்யணும், யார்கிட்ட புகார் கொடுக்கணுங்கிறது தெரியாம தவிச்சாங்க. பெத்தவங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்காக பெற்றோர் பராமரிப்பு மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழுல நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் பேர்ல எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட விண்ணப்பிக்கலாம். அவரு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரணை செஞ்சு அந்த புகார்ல உண்மை இருந்தா தொண்ணூறு நாளுக்குள்ள அந்த பத்திரத்தை ரத்து செய்ய உத்தரவு போடுவாரு. இப்படி ரத்து செய்யற பத்திரங்கள்ல நிபந்தனைகள் இருந்தா தான் மாவட்ட ஆட்சியரால அதை ரத்து செய்ய முடியுங்கிற ஒரு கருத்து பொதுமக்கள் மத்தியில பரவி இருக்கு. ஆனா அது உண்மை இல்லை. நிபந்தனைகள் இல்லைனாலும் ஒரு செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய பெற்றோர்களால முடியுங்கிறத சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்த ஒரு வழக்கை உதாரணமா வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். திருப்பூரை சேர்ந்தவர் சஹிரா பேகம். இவரோட கணவர் பேரு பாட்ஷா. இவங்களோட முதல் குழந்தை ஆண் குழந்தை, அதுக்கு அடுத்து ரெண்டு பெண் குழந்தைங்க, கடைசியா ஒரு ஆண் குழந்தைன்னு மொத்தம் நாலு குழந்தைங்க. இவங்களோட மூத்த மகன் பேரு முகமது தயான். பாட்ஷா குடும்பத்துல இருக்க நகைகளை வித்து கையில இருந்த பணத்தை வச்சு ஒரு சொத்தை கடந்த ரெண்டாயிரத்தி மூணு வருஷத்துல வாங்கியிருக்காரு. அதை பார்த்து அவர் பார்த்து வந்த ஜவுளி வியாபாரத்துல நஷ்டம் வந்ததால ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் அந்த கடையை அவர் மூடிட்டார். அது மட்டும் இல்லாம அவருக்கு உடம்பும் சரியில்லை. கடைசி மகனுக்கு சரியான வேலை இல்லை. அதனால போதுமான வருமானமும் இல்லை. கையில இருக்க சொத்தை மகன்களுக்கு பிரிச்சு கொடுக்கலான்னு சகிரா பேகம் முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த சொத்தை நானே விலைக்கு வாங்கிக்கிறேன், உங்களையும் நல்லா கவனிச்சுக்கிறேன்னு அம்மா கிட்ட மூத்த மகன் முகமது தயான் சொல்லியிருக்காரு. அதை நம்பி சகிரா பேகம் தன் பேர்ல இருந்த சொத்தை மூத்த மகன் தயானுக்கு எழுதி வச்சிருக்காங்க. இந்த வீட்டோட தரைதளத்துல மகனோட குடும்பம் இருந்திருக்கு. முதல் தளத்துல அம்மாவும் அப்பாவும் இருந்திருக்காங்க. இந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை எழுதி வச்ச பிறகு முகமது தயான் அவரோட அம்மாவையும் அப்பாவையும் சரியா கவனிக்கல. அடிப்படை தேவைகளையும் மருத்துவ செலவையும் மகன் வழங்காத காரணத்தினால பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டப்படி செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட சகிரா பேகம் புகார் அளிச்சிருக்காங்க. அவர் முறைப்படி விசாரணை செஞ்சு அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செஞ்சுட்டாரு. அதை எதிர்த்து முகமது தயான் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அதை தள்ளுபடி செஞ்சுட்டாரு. அதனால சென்னை உயர்நீதிமன்றத்துல முகமது தயான் வழக்கு தாக்கல் செஞ்சாரு. அந்த வழக்குல காலி இடத்தை விலக்கி வாங்கி என்னோட சொந்த சம்பாத்தியத்துல நான் வீடு கட்டினேன், எந்த நிபந்தனையும் விதிக்காம எங்க அம்மா எனக்கு தான செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி கொடுத்தாங்க. இப்ப என்னோட சகோதரியோட தூண்டுதலால கோட்டாட்சியர்கிட்ட எங்க அம்மா புகார் கொடுத்திருக்காங்க. என்னோட பெற்றோரை நான் பராமரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். செட்டில்மெண்ட் பத்திரத்துல எந்த நிபந்தனையும் விதிக்காம இருக்கிறப்ப அதை ரத்து செய்யறது சட்டத்தை மீறுறது மாதிரியாகும். அதனால செட்டில்மெண்ட் பத்திரத்தை கோட்டாட்சியர் ரத்து செய்தது செல்லாதுன்னு நீங்க உத்தரவிடணும்னு சொல்லி இருக்காரு. இந்த வழக்குல ரெண்டு தரப்பையும் விசாரணை செஞ்ச கணம் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு விதிகளின்படி வயதானவர்களோட உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை மாவட்ட கலெக்டருக்கு இருக்கு. இயல்பான வாழ்க்கைங்கிறது அந்த வயசானவங்களோட பாதுகாப்பும் கண்ணியமும் அடங்கி இருக்கு. வயசானவங்களுக்கு மருத்துவ வசதி, உணவு, இருப்பிடம், கண்ணியம் உள்ளிட்ட தேவைகள் அவங்களோட குடும்ப அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். சாப்பாடு கொடுக்கறது, தங்குறதுக்கு இடம் கொடுக்கறது அப்படிங்கிறது மட்டும் முகாந்திரமா எடுத்துக்கிட்டு செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தது நிலைக்கும்னு சொல்ல முடியாது. இயல்பு வாழ்க்கைக்கான தேவைகளை பெற்றோருக்கு வழங்க வேண்டிய பொறுப்பு குழந்தைகளுக்கு இருக்கு. மூத்த குடிமக்கள் கொடுக்கிற புகாரை அதிகாரிகள் லேசா எடுத்துக்க கூடாது. அதை முறையா விசாரிச்சு அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நிவாரணம் பெறுவதற்கு தாய்க்கு உரிமை இருக்கு. மனுதாரரோட மேல்முறையீட்டு மனுவை மாவட்ட ஆட்சியர் தள்ளுபடி செய்ததுல தப்பே இல்லை. இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுதுன்னு தன்னோட தீர்ப்புல உத்தரவு போட்டிருக்காரு. இந்த தீர்ப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோடு செஞ்சுக்கோங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.